குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் Pillayan கைது செய்யப்பட்டு பல நாட்களாக கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு மேலே சிறையிலே வைக்கப்பட்டிருக்கின்ற போதுதான் இப்போது கிழக்கிலிருந்து அதுவும் கருணா குழு உறுப்பினர் ஒருவர் அதிரடியாக இன்று அதிகாலை அளவிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே Pillayan கொலைகளோடு இவரும் தொடர்பு பட்டவர் என்ற அடிப்படையிலே தான் இந்த கைது இடம்பெற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இவருடைய கைதை தொடர்ந்து கருணாவுக்கும் மிக பெரும் சிக்கல் நிலைமைகள் ஏற்படலாம் என்ற அடிப்படையிலே பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதோடு இந்த செம்மணி மனித புதைகுழி விடயமானது இப்போது தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்ற போதுதான் இதனை குழப்பி விடுவதற்கான வேலைகளை சில விசமிகள் இப்போது பார்க்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு தோண்ட தோண்ட சிறுவர்களுடைய உடல்கள் தான் மீட்கப்படுகின்றது, உடல் எச்சங்கள் தான் மீட்கப்படுகின்றது என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இதுவரையிலே நாற்பத்தி இரண்டு மனித உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Pillayan கைது விடயம் தான் தீவிர பேசுபொருளாக சிறிது காலம் இருந்தது என்றே சொல்ல வேண்டும். இன்று வரையிலே Pillayan தொடர்பாக கிட்டத்தட்ட ஐந்து கொலை வழக்குகள் சிக்கியிருப்பதாக இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருந்ததெல்லாம் மிகப்பெரிய விடயமாக இருந்தது. எனவே பிள்ளையானை கைது செய்த Pillayan குழு, குறிப்பாக பிள்ளையானோடு இதனோடு தொடர்புபட்டவர்களை கைது செய்வதற்கு, புலனாய்வு செய்வதற்கு ஒரு மிக முக்கியமான போலீஸ் அதிகாரி தலைமையிலே, அதுவும் முன்னாள் பலி பொதில் பதில் போலீஸ் மா அதிபர் தலைமையிலே ஒரு குழு அமைக்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாக இருந்தது சில நாட்களுக்கு முன்னர். எனவே இதை அந்த அளவுக்கு யாருமே பேசவில்லை. அது இப்போது தாக்கம் செலுத்த ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக இனியவன் பாரதி என்று சொல்லப்படுகின்ற கே புஷ்பகுமார் என்று அழைக்கப்படுகின்ற இந்த கருணா குழு உறுப்பினர், அந்த காலகட்டங்களிலே கருணா குழு உறுப்பினராக செயற்பட்டுக் கொண்டிருந்த அந்த நபர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் கருணா குழு உறுப்பினராக மாத்திரமல்லாமல் பிள்ளையானோடும் தொடர்புபட்டவர் என்றும் சொல்லப்படுகின்றது. அதோடு கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் என்றும் சொல்லப்படுகின்றது. எனவே இந்த கருணா குழுவிலே இவர் இருந்த காலப்பகுதியிலே அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிகளுக்கு பொறுப்பானவராக இருந்தார் இந்த இனியவன் பாரதி என்று சொல்லப்படுகின்ற நபர். எனவே இவர் இப்போது பயங்கரவாத, அதாவது இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். Pillayan ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பிள்ளையானிடம் பலதரப்பட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. பிள்ளையானை கைது செய்ததன் நோக்கம் என்னோடு பார்க்கின்ற போது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர், அப்போதைய துணைவேந்தரான இந்த ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்துதான் Pillayan கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் Pillayan மீது இன்னும் ஒரு மிகப்பெரிய வழக்கு என்று பார்க்கின்ற போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் வழக்கும் மிக பெரும் வழக்காக இருந்தது. அதோடு உறுதிப்படுத்தப்பட்ட வழக்காக இந்த ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் ஒரு ஆராதனையின் போது, குறிப்பாக ஒரு வழிபாடு, கிறிஸ்தவ மத வழிபாட்டின் போது அந்த கோவிலுக்குள்ளே வைத்து கொலை செய்யப்பட்ட விடயம் சார்ந்தும் இவர்தான் மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்பட்டது. எனவே இப்படியான விசாரணைகள் பிள்ளையானுடன் மே பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. இதனால் Pillayan அலுவலகம் கூட சிறிது நாட்களுக்கு முன்னர் சோதனையிடப்பட்டிருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருந்தார், பிள்ளையானிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலே கிட்டத்தட்ட ஐந்து கொலைகள் சார்ந்த உண்மைகள் அதாவது ஆதாரம் கிடைத்திருக்கின்றது. எனவே இது சார்ந்து மேலும் புலனாய்வு செய்வதற்கு ஒரு முன்னாள் பதில் போலீஸ் மா அதிபர் தலைமையிலே ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றது. அது கிழக்கு நோக்கி அனுப்பப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருந்தது. எனவே அப்படி சொல்லப்பட்டதன் பின்னர் தான் இப்போது இந்த இனியவன் பாரதி என்று சொல்லப்படுகின்ற கிழக்கு மாகாண சபையினுடைய முன்னாள் உறுப்பினரும் அதோடு கருணா அணி அல்லது கருணா அணி என்று சொல்லப்படுகின்ற அப்போது இயங்கிக் கொண்டிருந்த கருணா அணியினுடைய மிக முக்கியமான உறுப்பினரும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால். எனவே இந்த கைதின் பின்னர் மிக பெரும் மிக பெரும் உண்மைகள் வெளிவரலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஏன் கைது செய்யப்பட்டார் என்று உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் சில ஊடகங்கள் வெளியிடுகின்ற தகவலின் அடிப்படையிலே பிள்ளையானுடைய கொலை வழக்கு, குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தினுடைய அப்போதைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சந்திரநேரு கொலை வழக்கு சார்ந்த விசாரணைக்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அதோடு இவரை கைது செய்தால் நிச்சயமாக இவர் எந்த குழுவில் இருந்தார்? கருணா குழு. எனவே நிச்சயமாக கருணா குழு மிக விரைவில், அதாவது கருணா விசாரிக்கப்படலாம் இவரிடமிருந்து வருகின்ற தகவலின் அடிப்படையில் என்று இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இப்போது Pillayan தரப்பு வேட்டையாடப்படுகின்றார்கள். அதோடு இப்போது கருணா குழு உறுப்பினரும் கைது செய்யப்பட்டிருப்பது என்பது மிக பெரும் பேசுபொருளாகவே மாறியிருக்கின்றது. அத்தோடு இந்த செம்மணி மனித புதைகுழி விடயமானது நாளுக்கு நாள் மிக தீவிரமடைந்து வருகின்றது என்று நான் சொல்ல வேண்டும். காரணம், அந்த அளவிற்கு இதுவரையிலே நாற்பத்தி நான்கு உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது, சான்று பொருட்கள் பல மீட்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதிலே செம்மணி மனித புதைகுழி கடந்த இரண்டாம் மாதமளவிலே அடையாளம் காணப்பட்டிருந்தது. செம்மணியினுடைய சித்துபாத்தி சைவ மயானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே அந்த அதாவது அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்வதற்காக குழிகளை தோண்டுகின்ற போது அங்கே ஒரு சில மனித எச்சங்கள், சிதலங்கள் மீட்கப்பட்டிருந்தது. எனவே இது நாயினுடையதாக இருக்கலாம் அப்படி என்றெல்லாம் பலதரப்பட்ட பேசுபொருளாக இருந்த போது அது மனித உடல் அல்லது மனித சிதலங்கள் தான் என்று சொல்லப்பட்ட பின்னர் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதனை சில சிலர் முன்மாதிரியாக இதனை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருந்தார்கள். எனவே அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்ற போதுதான் ஒன்று இரண்டு என்று வெளியே வந்து கொண்டிருந்த மனித உடல்கள் இப்போது நாற்பத்தி நான்காக மாறி இருக்கின்றது. ஆனால் நாற்பத்தி இன்று இன்றைய நாள் வரையில் நாற்பத்தி ஏழு மனித உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது, நாற்பத்தி நான்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இதிலே மீட்கப்படுகின்ற உடல்கள் அத்தனையும் ஒன்று தொடக்கம் மூன்று அடிகளுக்குள்ளே மீட்கப்படுகின்றன என்றால் நிச்சயமாக இது நல்லடக்க முறையிலே அடக்கம் செய்யப்படவில்லை, கொலை செய்து புதைக்கப்பட்டது போன்றுதான் இருக்கிறது. குறிப்பாக அந்த மீட்கப்படுகின்ற மனித எச்சங்களிலே எந்த விதமான ஆடைகளும் இல்லை, ஆபரணங்களும் இல்லை. இது தொடக்கத்திலே நடந்த அகழ்வு பணிகளின் போது. பின்னர் கடந்த இருபத்தி ஆறாம் திகதியின் பின்னர் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள ஆரம்பித்த போதுதான் அங்கே சில துணிகள் கிடைக்கப்பெற்றிருந்தது. பாடசாலை, அதாவது இந்த பாடசாலை பை கிடைத்திருந்தது, பொம்மைகள் கிடைத்திருந்தது, பாதணிகள் கிடைத்திருந்தது, வளையல்கள் கிடைத்திருந்தது. எனவே இவை அத்தனையுமே இப்போ சான்று பொருளாக யாழ்ப்பாணம் நீதிமன்றத்திலே வைக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய அகழ்ந்தெடுக்கப்பட்ட அகழ்ந்தெடுக்கப்பட்ட உடல்கள் எல்லாமே இப்போது ஆய்வுக்காக வைக்கப்பட்டிருப்பதாகவும் மிக விரைவிலே அந்த ஆய்வு பணிகள் இடம்பெறும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் யாழ்ப்பாண நீதவானாக இருக்கின்ற இந்த ஆனந்தராஜா அவர்கள் மற்றும் அந்த தொல்லியல் துறை பேராசிரியராக இருக்கின்ற ராஜ் சோமதேவா அவர்கள், அதோடு த இந்த சட்ட வைத்திய அதிகாரியாக இருக்கின்ற பிரவணவன் அவர்கள் முன்னிலையிலே இந்த அகழ்வு பணிகள் இப்போது இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்ற வேளையில்தான் ஒரு சிறுமியினுடைய உடை, அதாவது ஓரிரு நாட்களுக்கு முன்னர் அது அடையாளம் காணப்பட்டு இப்போது அது முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. சிறுமியினுடைய ஆடை என்பதுதான் இன்னும் ஒரு மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. குழந்தைகளுடைய உடல்கள் இதுவரையிலே நான்கு ஐந்து வரையிலான குழந்தைகளுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. சிறுவர்களுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன சொல்லப்பட்ட போதுதான் செய்மதி தொழில்நுட்பத்தினூடாக மேலும் பல பகுதிகளிலே, அதாவது செய்மதி தொழில்நுட்பத்தினூடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளிலே அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்ற போது அதிலும் பலதரப்பட்ட மனித எச்சங்கள் மீட்க அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே சட்டத்தரணி நிரஞ்சன் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயங்களை இனிவரும் காலங்களிலே அங்கும் அகழ்வு பணிகளை மேற்கொள்கின்ற போது பல உடல்கள் மீட்கப்படலாம். இதுவரையிலே நாற்பத்தி ஏழு உடல்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அதில் நாற்பத்தி நான்கு உடல்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. நாளுக்கு நாள் இது அதிகரித்து செல்கின்றது. அதோடு இந்த விடயம், அதாவது ஓரிடத்திலே மாத்திரம் நான்கு எலும்பு மண்டையோடுகள் ஒன்றோடு ஒன்றாக பிணைந்து காணப்பட்டது என்று சொல்லப்பட்டது. எனவே அங்கே எல்லோருமே ஒன்றாக போட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதும் வெளிவருகின்ற உண்மையாகவே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த செம்மணி மனித புதைகுழி விடயத்தை குழப்பி விட வேண்டும், இந்த விடயத்தை திசை திருப்பி விட வேண்டும் என்பதற்காக இப்போது தீவிர நடவடிக்கைகள் தென்னிலங்கையினுடைய இனவாதிகள் செய்து வருகின்றார்கள் என்றால் மறுப்பதற்கில்லை. இதிலே மிக முக்கியமாக இதை பற்றி பிழையான கருத்தியலை தென்னிலங்கை மக்கள் மத்தியிலே இப்போது விதைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த ஒரு சில அரசியல்வாதிகள். அதற்கு ஏற்றாற்போல் தமிழ் தமிழ் அதாவது ஒரு சில தமிழ் விசமிகளும் இந்த வேலையை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த தென்னிலங்கை அரசியல்வாதிகளோடு சேர்ந்து திரிகின்ற சில விசமிகளும் இந்த வேலையை செய்ய ஆரம்பித்து இருக்கின்றார்கள். விடுதலை புலிகளால் கடத்தப்பட்டவர்கள் எங்கே, விடுதலை புலிகளுடைய முகாம் இருந்த இடங்களிலே அகழ்வு பணிகளை மேற்கொள்ள வேண்டும், அவர் துரோகி இவர் துரோகி என்றெல்லாம் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்து மக்களை கிளர்ச்சி அடைய வைத்து, அதாவது அவர்கள் மீது மக்களை கோபம் அடைய வைத்து இதனை அப்படியே தென்னிலங்கை பக்கம் சாய்த்து விடுவதல் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு இப்போது தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இப்போது நடக்கின்ற இந்த அகழ்வு பணிகளை மூடி மறைக்க வேண்டும் என்றால் தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையிலே மீண்டும் ஒரு பிரச்சனையை மூட்டிவிட வேண்டும் என்ற எண்ணப்பாட்டோடு தீவிரமாக நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது எடுபடாது என்பதும் மிக முக்கியமான விடயம். எனவே இதனை சரியான முறையிலே நகர்த்தி செல்கின்றார்கள். இப்போது ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் நாற்பத்தி நான்கு உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன என்பது மிக மிக மோசமான விடயமாகவும் இருக்கின்றது. எனவே இது நாற்பத்தி நான்கோடு நிற்கப் போவதில்லை. மாறாக இந்த சோமரத்தின ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற கிருசாந்தி மற்றும் அவருடைய தாயார், சகோதரர், உறவினர் என்று அந்த நான்கு பேருடைய படுகொலையோடு மரண தண்டனை அனுபவித்து வருகின்ற அந்த இராணுவ அதிகாரி குறிப்பிட்ட விடயம், இங்கே நானூறு தொடக்கம் அறுநூறு வரையிலான மனித உடல்கள் இருக்கலாம். எனவே இந்த நானூறு தொடக்கம் அறுநூறு வரையிலான மனித உடல்களுக்கு கார புதைக்கப்பட்டதற்கு காரணமாக என்று சொல்லப்பட்டு ஒரு இருபது இராணுவ வீரர்களுடைய பெயரையும் கொடுத்திருந்தார். ஆனால் அன்று அது அப்படியே மூடி மறைக்கப்பட்டு விட்டது. இன்று அது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஒன்பது ஆய்வுகளின் போது பதினைந்து உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. பின்னர் அது அப்படியே மூடி மறைக்கப்பட்டு விட்டது. இப்போது நாற்பத்தி நான்குக்கு மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன என்றால் நிச்சயமாக இது ஒரு மிக பெரும் மனித புதைகுழியாக இருக்கலாம். சர்வதேச மட்டத்திலிருந்து இதற்கான அழுத்தங்கள் இப்போது தீவிரமடைந்து வருகின்ற போதுதான் நாமல் ராஜபக்ச தரப்பு குறிப்பிட்டிருக்கின்றதாம், ஏன் சர்வதேசம் இந்த விடயத்திலே தலையிட வேண்டும் என்ற அடிப்படையிலே நாமல் ராஜபக்சவும் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். உள்ளக பொறிமுறை என்ற ஒரு விடயத்தை அவர்களால் நாங்களே பார்த்துக் கொள்கின்றோம் என்பதை இப்போது குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவர்கள் பார்த்துக் கொள்கின்றோம் என்ற விடயம்தான் பல மூடி மறைக்கப்பட்ட ஒரு பல புதைகுழிகளாக இருக்கின்றது. இதிலே மன்னார் சதோசா புதைகுழியை சொல்லலாம், மன்னார் திருக்கேஸ்வரத்திலே அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித உடல் மனித மனித எச்சங்களை சொல்லலாம். அத்தோடு இந்த கொக்கு தொடுவாய் மனித எச்சங்கள் இன்று அதை பற்றி பேசுவதற்கு கூட யாரும் இல்லாத நிலை இருக்கின்றது. எனவே இப்படி ஒன்றாக செம்மணியும் மாறிவிடக் கூடாது என்பதிலே கொஞ்சம் சிவில் சமூக அமைப்புகள், அத்தோடு தமிழ் ஆர்வலர்கள் என்று எல்லோருமே கொஞ்சம் தீவிர நிலைப்பாட்டோடு இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.